நம்முடைய மனசாட்சி தான் இருதயத்தை சுத்தமாக்கும். இருதயத்தை சுத்தமாக்கினா தான் நாம் பரிசுத்தமாவோம். தேவன் நம்ம பரிசுத்தமாகணும்னு எதிர்பார்க்கிறாரு. பரிசுத்தம் இல்லாமல் யாரும் அவர்கிட்ட கூட சேர முடியாது. இயேசு கிறிஸ்துவின் சாயல் ஆக நாம் ஏன் ஆக முடியலைன்னா, நம்முடைய மனசாட்சி நல் மனசாட்சியாக இல்லை. எந்த அளவு அது நல் மனசாட்சியாக இருக்கிறதோ அந்த அளவு நம் இருதயத்தை சுத்தம் பண்ணும். இருதயம் சுத்தமாக சுத்தமாகத்தான் பாத்திரத்தின் உள்ளே நாம் சுத்தமாகவும், பாத்திரத்தின் வெளியில் தானாக சுத்தமாகும். இதுதான் தேவனுடைய வழி. நாம் நம்ம எந்த அளவு சுத்தவானாக காக்கிறோமோ அதுதான் கிறிஸ்துவனுடைய சாயல். சுத்தமானா நம்மளால் காக்க முடியாது தான், இப்படின்னு சொல்லி நாம் ஏமாற்றவும் முடியாது. சுத்தவானா காப்பது அவசியம், அதை தவிர்க்க முடியாது. அதற்கு நல் மனசாட்சி வேண்டும் இல்லையா? நல் மனசாட்சியை நாம் கட்ட வேண்டியது இருக்குது. கிறிஸ்துவனுடைய கற்பனைகள், மோசேயினுடைய கற்பனைகள் அல்ல, கிறிஸ்துவனுடைய கற்பனைகள் நல் மனசாட்சியை நம்மிடம் உண்டாக்கும். எந்த அளவு கற்பனைகளை நாம் தேறினவர்களாக, அதில் பழகினவர்களாக இருக்கிறோமோ அந்த அளவு நமக்கு நல் மனசாட்சி உண்டாகும். கீழானவைகளை அல்ல, மேலானவைகளே தேடுங்கள். இதுதான் கிறிஸ்துவனுடைய கற்பனையுடைய ஒரு பகுதி. உங்களுடைய பொக்கிஷம் எங்கே இருக்கோ அங்கே தான் உங்கள் இருதயம் இருக்கும். அப்போது இந்த உலகத்தில் தான் என் பொக்கிஷம் இருக்குமானா, என் பிள்ளைகள் மேலே, பணத்தின் மேலே என்னுடைய கவனம் இருக்கும். வீடு வாங்கலாமா, இன்னும் சம்பாத்தியத்தை எப்படி பெருக்கிறது, என் பிள்ளைங்க வாழ்க்கையை எப்படி நல்லபடியாக அமைச்சு தரது, நம்முடைய தேவைகளை குறித்து நமக்கு கவலைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். இது உலகத்தினுடைய வழி. உலகத்தில் பிரியம் வைக்கிறவங்க யாருமே இப்படி தான் இருப்பாங்க. இவங்களுடைய மனசாட்சி இப்படி தான் செயல்படும். அதனால் இவங்களால் இருதயத்தில் சுத்தமுள்ளவர்களாக முடியாது, கிறிஸ்துவின் சாயலாகவும் முடியலை. எவ்வளவு தான் முயற்சி பண்ணாலும் அதெல்லாம் கனவாகத்தான் இருக்குமே ஒழிய, பேரளவில் தான் இருக்குமே ஒழிய, அனுபவத்தில் கிறிஸ்துவனுடைய சாயலாக இல்லை இவங்க. அனுதினமும் ஐயோ ஐயோ இது நடந்துராதா, அது நடந்துராதா, இப்படி இருக்கேனே, அப்படி இருக்கேனே, இவங்கெல்லாம் இப்படி பேசுகிறாங்களே, அவங்கெல்லாம் இப்படி வாழ்கிறாங்களே அப்படின்னு சொல்லி மனம் புலம்பிக்கிட்டே இருக்கும். நம்முடைய கவனம் எதில் இல்லை, பரலோகத்திலும் அதில் உள்ளவைகளிலும் இல்லை. தேவனை பிரியப்படுத்தும்படிக்கு இல்லை. தேவன் மேலே நம்மளுடைய அன்பு வளரலை. கீழானவைகளே நம்ம நோக்கிக்கிட்டு இருக்கோம். அவைகளை மட்டுமே பிடிச்சு பிடிச்சு தேடிக்கிட்டு இருக்கோம். இதுதாங்க எல்லோருடைய பிரச்சனையும். நல் மனசாட்சி அவங்கள்ட்ட உருக உருவாகலை. அவங்களுடைய பொக்கிஷம் இந்த உலகத்தில் இருக்குது, தேவனிடத்தில் இல்லை. தேவனிடத்தில் தான் என் பொக்கிஷம் இருக்கணும். ஏன்னா தேவன் தான் எனக்கு பொக்கிஷம், என் பிள்ளைகள் அல்ல, என்னுடைய வீடு இல்லை, என்னுடைய வியாபாரம் இல்லை, என்னுடைய சொத்துக்கள் அல்ல. நான் பெருசாக நினைக்கிற எதுவுமே இல்லை, எல்லாமே நிலைக்காது, மறைஞ்சு போகும், மீனிங்லெஸ். இதுதான் சாலமோன் இந்த உலகத்தில் பெருசாக நினச்ச எல்லாவற்றையும் பார்த்து சொல்கிறான். எதுவுமே மாயை தாண்ட இருக்குது, எல்லாமே மாயை, அதனால பயன் இல்லைடா அப்படின்னு சொல்கிறான். அழகு மாயை, மீனிங்லெஸ். அந்தஸ்து மாயை, மீனிங்லெஸ். அதிகாரம் மீனிங்லெஸ், மாயை. செல்வம் மாயை, மீனிங்லெஸ். பொன்னு, வெள்ளி, வைடூரியம், சிறப்புகள், உலகத்தின் எந்த சிறப்பும் மீனிங்லெஸ். அவன் அதை அனுபவித்து அனுபவித்து திகட்ட திகட்ட அதை புசித்து ருசி பார்த்து அவன் கண்டுபிடிச்சதை சொல்கிறான். இசை ஞானம் மீனிங்லெஸ், தன்னுடைய திறமைகள் மீனிங்லெஸ். அவனால் அழகாக ஒரு கூட்டத்தை வழி நடத்த முடியும். அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர் அவனுக்கு இருந்துச்சு, ஆனால் அது மீனிங்லெஸ். தன்னுடைய திறமைகள் எல்லாமே மீனிங்லெஸ். இவைகளால் அவன் ஒன்றுத்தையுமே அடையலை. அவனுக்கு புகழ் எங்கும் இருந்துச்சு, ஆனால் அதனால் அவன் வாழ்க்கை கெட்டு தான் போச்சே ஒழிய தேவனுக்கு பிரியமாக மாறலை. அவனோட பொக்கிஷம் இவைகளாக இருந்ததுனால இவைகள் அவனுக்கு திருப்தியை கொடுக்கலைங்க. அதனால தான் அவன் சொல்கிறான் இவைகள்லாம் மீனிங்லெஸ் என்று சொல்லி. அப்போ எது திருப்தி? என்னுடைய பொக்கிஷம் தேவனிடத்தில் இருக்கணும். இயேசு கிறிஸ்து எனக்கு ஜெயமாக வெளிப்படும்போது அவரோட கூட நானும் இருப்பேன். அதனால் நான் கீழானவைகள் அல்ல, மேலானவைகளையே தேடக்கடவோன்னு கொலோசெயர் மூன்றாம் அதிகாரத்தில் பவுல் பேசுகிறார். மேலானவைகளே தேடக்கடவோம், கீழானவைகள் ஐ அல்ல. என் பிள்ளை படிக்கலை, பரவாயில்லை. என் பிள்ளை மார்க் வாங்கலை, பரவாயில்லை. எல்லாருக்கும் நல்லபடியாக வாழ்க்கை அமைதி, எனக்கு நல்லபடியாக அமையலை, பரவாயில்லை. தேவன் எனக்கு எதை கொடுத்தாலும் போதும். இதுதான் தேவன் மேலே வைத்திருக்கிற மன திருப்தி. அவர் எனக்கு என்னத்தை தந்தாலும் சரி, தராவிட்டாலும் சரி, நமக்கு விசுவாசம் தேவனிடத்தில் பெறுவதற்கு அவசியம் இல்லை. தேவனிடத்தில் ஒன்றுமே பெறாமல் இருந்தாலும் அதில் தேவன் மேலே திருப்தியாக இருக்கிறது தான் சரியான விசுவாசம். அவர் எனக்கு எதுவுமே தரலை. இதுதான் பேதுரு, பவுல் அவங்க வாழ்க்கையில் சொல்கிறாங்க. நாங்கள் உங்களுக்காக எல்லாவற்றையும் இழந்தோமே பேதுரு சொல்கிறாரு. இப்போ எங்களுக்கு என்ன கிடைக்கும்? இயேசு கிறிஸ்து அவருக்கு பார்த்து சொல்கிறாரு, நீங்கள் ஒன்றுக்கு நூறத்தனையாக பெற்றுக்கொள்வீங்கப்பா, உனக்கு உண்டானது எல்லாவற்றையும் விற்று ஏழைகளுக்கு கொடுன்னு சொல்கிறாரு. பரலோகத்தின் ஜீவ நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு வழி என்னன்னு கேட்குற மனுஷனை பார்த்து எல்லாத்தையும் விற்று ஏழைகளுக்கு கொடு. அவனால் அதை கொடுக்க முடியாதனால மனம் கசந்து திரும்பி போனான்னு வசனம் சொல்லுது. அவன் அதிக ஆஸ்தி உள்ளவனாக இருந்தனால அது அவனுக்கு முடியலை. பாருங்கள், அவன் மனசு ஆஸ்திகள் மேலே இருந்துச்சு, அவன் பொக்கிஷம் அதுவாக இருந்ததுனால பரலோகத்தை இழந்து போனான். என்னதான் நீதியாக, ஒழுக்கமாக, உண்மையாக, பரிசுத்தமாக தன்னுடைய கட்டுப்பாட்டுனால வாழ்ந்திருந்தாலும் அவனுடைய நிலைமை பரிதாபம்தான். அப்போ நம்முடைய வாழ்க்கை தேவனுக்கு முன்னாடி ஏற்றதாக இருக்குமானா அதற்கு அவசியம் கற்பனைகள். இந்த கற்பனைகள் ஒன்று ஒன்று சொல்கிறது தெளிவான நல் மனசாட்சியை நம்மகிட்ட உண்டாக்கிறது. அந்த நல் மனசாட்சினால தான் சுத்த இருதயம் உண்டாகுது. சுத்த இருதயம் நம்மகிட்ட உண்டாயிடுச்சுன்னா போதுங்க. நல் மனசாட்சி நீங்கள் பத்திரமா உங்கள் வாழ்க்கையில் கட்டிடுங்க. அப்போ நீங்கள் ஜெயிச்சிட்டிங்க, உங்களை யாருமே தோற்கடிக்க முடியாது. எப்போதுமே அந்த நல்மனசாட்சியை உங்களுக்குள்ளே இருந்து சுடர் விட்டு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு அது வெளிச்சத்தை தரும். நன்மை இது, தீமை இது என்ன நீங்கள் வேறு பிரித்து பார்க்குற மாதிரி யாரும் பார்க்க முடியாது. அதனால தான் உங்கள்கிட்ட சுத்த இருதயம் உண்டாகுது. நான் உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூற மாட்டேன் அப்படின்னு மனசாட்சி சொல்லும். அப்போது நாம் ஏமாந்து போக மாட்டோம். இயேசு கிறிஸ்துவை பார்த்து சாத்தான் சொல்கிறான், நீ தாழ விழுந்து என்னை ஒரு கும்பிடு கும்பிடு, பணிஞ்சுக்கோ, அது போதும். உலகத்தில் இருக்க எல்லா ஆஸ்திகளையும் உன் காலடியை கீழே போடுறேன்னு சொல்கிறான்.
பாருங்க, சின்னதாக பணிஞ்சுக்கோ, அது போதும். ஆனால் இதுதான் நல்மனசாட்சி. தேவன்கிட்ட மட்டுமே தொழுதுகொள்ளுன்னு வசனம் சொல்லுதுப்பா அப்படின்னு அந்த நல்மனசாட்சி திரும்ப அடிக்குது. தேவ வசனத்தை கொண்டு அவனுக்கு பதில் சொல்லுது. அதனால் அவர் சுத்த இருதயத்தை காத்துக்க முடிஞ்சுது. பிசாசால் அவரை ஏமாற்ற முடியலை, ஏமாற்ற முடியலை. இப்போ ஆச்சரியமா இல்லையா? அவர்கிட்ட நல்மனசாட்சி உருவாகிடுச்சுங்க. தனக்குள்ள ஒரு நல்மனசாட்சியை அவர் உண்டாக்குறதுக்காக தேவ பயம் அவருக்குள் இருந்தது. தேவனை தான் நான் பிரதானமாக நேசிக்கணும் இந்த உலகத்தில், வேறு எதையும் நான் சம்பாதிச்சாலும் சம்பாதிக்காவிட்டாலும் அவரை நான் பிரியப்படுத்துறதுக்காக வாழணும். எப்போதுமே கர்த்தரை என் கண்களுக்கு முன்பாகவே வைத்திருக்கிறேன்னு சொல்கிறான் தாவீது. அதுக்கு என்ன அர்த்தம்? என்ன செய்தாலும் இது தேவனுக்கு பிரியமா, இதை குறித்து என்ன வசனம் சொல்லுது, இப்படி நடக்கலாமா, இதை குறித்து வசனம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி அவருடைய கற்பனைகளையும் அவர் வசனத்தையும் உத்து பார்த்து உத்து பார்த்து தன்னுடைய ஒவ்வொரு காரியத்தையும் தாவீது செய்ததுனால அவனுக்கு கர்த்தருக்கு பயப்படுதல் அப்படின்னா என்னன்றதை கற்றுக்கிட்டான். தேவனிடத்தில் இதனால் அவனால் பூரணமாக அன்பு கூற முடிஞ்சது. இப்போ அவனுக்குள்ள ஒரு சுத்த இருதயத்தை அது உண்டாக்கிடுச்சுங்க. அந்த சுத்த இருதயத்தினால தேவன் அவன் மேலே பிரியமாக இருந்தார். இதுதாங்க பரிசுத்தமாகிற ஒரு வழி. தேவ வசனம் நம்முடைய மனசாட்சியை கட்டும். தேவ வசனத்தினால் கட்டப்படாமல் சுய புத்தினால் கட்டப்பட்டோம்னா அது இன்னும் சீர்படாத இருதயம், சீர்படாத ஒரு வாழ்க்கை. ஒருவரையும் நியாயந்திராதிருங்கள்னு வசனம் சொல்லுது. உங்களை நீங்களே நியாயந்திருங்கப்பா. ஒரு கை மற்றவனை குற்றப்படுத்துகிற அந்த ஒரு விரல், அதே சமயம் நான்கு விரல் ஒன்றை குற்றப்படுத்தும்பான்னு வசனம் சொல்லுது. அதனால் நீயே உன்னை நீ குற்றவாளியாக தீர்க்காத, ஒருவரையும் நியாயந்திருக்காதேன்னு வசனம் சொல்லுது. ஒருவரையும் நியாயந்திருக்காதுன்னு என்ன? அதுதான் நம்ம செய்யணும். ஆனால் அதை செய்கிறோமா? எல்லாரையும் குறை பேசுகிறோம். அவர் இப்படி, இவர் பேசினார், இவர் இப்படி. நம்ம நாக்கு அடங்கலையே, நம்முடைய சிந்தனைகள் தாறுமாறாக இருக்கே, நம்முடைய எண்ணங்கள் சீர்படலையே. அது எப்படி சீர்படும்? நல் மனசாட்சி இருந்தால் தான் சீர்படும். தேவ வசனத்தின் முன்னாடி உங்களை நிப்பாட்டுங்க. ஒருவரையும் குற்றப்படுத்தாதுங்கிற வார்த்தைக்கு கீழ்ப்படிது எப்படின்னு சொல்லி கற்றுக்கிட்டு அதை உங்களை கட் கடவுள்கிட்ட கேட்டு அதை கை கொள்ளுங்க. இப்போந்தான் பிசாசு உங்களை விட்டு ஓடிப்போம். தன்னை தேவ வசனத்தினால் காப்பாற்றிக்கிட்ட பிலதெல்பியா சபையை பார்த்து தேவன் பூரிப்படைகிறாரு. அள்ளி அள்ளி ஆசீர்வாதங்களை அவங்களுக்கு தராரு. மற்ற எந்த சபையாருக்கும் எஸ் இயேசு கிறிஸ்து ஆசீர்வாதங்களை பேசுனது இல்லை.
நமக்கு தேவ அன்பு வேண்டுமானால் நாம் நல் மனசாட்சியை கட்டி ஆகணுங்க. எந்த அளவு உங்களுக்குள்ள நல் மனசாட்சி உருவாகி இருக்கோ அந்த அளவு தான் நீங்கள் பரிசுத்தமாகறீங்க. அந்த அளவு தான் இயேசு கிறிஸ்துவின் சாயலாக நீங்கள் மாறுறீங்க. அந்த அளவு தான் உங்களுக்குள்ள கீழ்ப்படிதல் உண்டாயிருக்கும். அவ்வளோதான், அதுக்கு மேலே இல்லைங்க. நீங்கள் கட்டாலைன்னா, தேவ கற்பனைகளே கிறிஸ்துவனுடைய கற்பனைகளில் நீங்கள் கட்டப்படலைன்னா, ஆண்டவரே ஆண்டவரே நீங்கள் கூப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா பரிதாபம்தான், பரிதாபம்தான். நான் உங்களை அறியேன்ற வார்த்தை தான் உங்களுக்கு முடியும். அதுவும் வசனம் தான் சொல்லுவோம். நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் சொன்னோமே, உமது நாமத்தினாலே வீதியிலே நின்று பிரசங்கம் பண்ணினோமே, அக்கிரமக்காரரே நான் உங்களை அறியேன். இதுவும் கற்பனைகளில் தெளிவாக பேசப்பட்டிருக்கு. கிறிஸ்துவனுடைய கற்பனைகள் மிகவும் தெளிவாக பல கோணத்தில் நம்மளை படம் பிடிச்சு காண்பிக்குது. புரியுதுங்களா? நமக்கு அது வேணும். ஆவியில் எளிமை, நீதியின் மேலே பசித்தாகம், சுத்த இருதயம், மாயமில்லாத விசுவாசம், இவைகளை நம்மகிட்ட அதை உண்டாக்கும். நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியதை அந்த கற்பனைகள் முன்னாடி உங்களை நிப்பாட்டினா தான் கற்றுக்க முடியும். நம்ம இதிலெல்லாம் இல்லை, நாம் இதுபடியெல்லாம் இல்லை, கண்களுடைய இச்சை என்கிட்ட இன்னும் ஆளுது, என்னுடைய கை இச்சிக்க இச்சித்து ஏதோ பொருளை எடுக்க பார்க்குது, நான் உள்ளதை உள்ளதுன்னு பேசலை, இல்லதை இல்லதுன்னு சொல்லலை, என் நாக்கு வளைஞ்சு போகுது, பொய்க்கு இடம் கொடுக்குது, நான் ஒரு பலவந்தம் பண்ணுறவனோட ரெண்டு மைல் போகுன்னு சொல்கிறாரு, நான் அவனோட போராடிக்கிட்டு இருக்கேன், நான் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறேன், போராடிக்கிட்டு இருக்கேன். அடிக்கிறவனுக்கு ஒரு கன்னத்தை இல்லை ரெண்டு க இன்னொரு கன்னத்தையும் காட்டுன்னு சொல்கிறாரு. ஒன்றிருந்து வஸ்திரத்தை எடுத்துக்கணுன்னு பார்க்குறவனுக்கு இன்னொரு வஸ்திரத்தையும் உள்ளே இருக்கிற உள்ளாடையும் கட்டி கொடுன்னு சொல்கிறாரு. தீமையை நன்மையினால் வெல்லு, நீ தீமையினால் வெல்லப்படாதபடிக்கு தீமையை நன்மையினால் வெல்லுன்னு சொல்கிறாரு. பரலோகத்தில் இருக்கிற பிதா பூர்ணமாக இருக்கிறது போல் நீங்களும் பூர்ணமாக இருங்கள்னு சொல்கிறாரு. இப்படி நம்முடைய மனசாட்சியை கட்டணுங்க தேவசனத்தை கொண்டு. மாய்மாலத்தை மிகவும் கண்டித்து வசனம் சொல்லுது. மாய்மாலமான காரியங்கள் ஜெபத்தில் மாய்மாலம், நம்முடைய பழக்க வழக்கங்களில் மாய்மாலம், பக்தியான வேஷம் நம்ம ஈஸியாக தொத்திக்கும், அதை விட்டு விலகுங்க. நாம் பக்தியாக நினச்சிட்ருக்கோம், ஆனால் கற்பனைகள் முன்னாடி உங்களை எப்போதும் நின்று உங்களை குறித்து நிதானித்து பாருங்கள். அதான் சரியானபடி உங்கள் நல் மனசாட்சி கட்டப்படும். அப்போ தான் சுத்த இருதயம் உண்டாகும். சுத்த இருதயம் இல்லாமல் பரிசுத்தம் வராதுங்க. பாத்திரத்தின் உள்ள சுத்தமாகிறது அப்போந்தான் நடக்கிறது. நல் மனசாட்சி எந்த அளவு பலமாக உறுதியாக கட்டப்பட்டிருக்கோ. ஒருவன் ரெண்டு எஜமானுக்கு ஊழியம் செய்ய முடியாது. ஒருவனை அலட்சியம் பண்ணி மற்றவனை கனம் பண்ணுவான். ஒருத்தனை வெறுத்து மற்றவனை சிநேகிப்பான். வெறுத்து சிநேகிப்பான் இன்னொருத்தனை. பணத்தை வெறுத்து தேவனை சிநேகிக்கிற ஒரு வழி இது. பணத்தை அலட்சியம் பண்ணி தேவனை சிநேகிக்கிற வழி இது. அலட்சியம் பண்ணாமல் ரெண்டுத்தையும் பிடிச்சிக்கிறேன். நான் பணத்தையும் நேசிப்பேன், தேவனையும் நேசிப்பேன். இதுதான் மண் நாம் வைத்திருக்கிற தந்திரம், மாய்மாலம். பணத்தையும் நேசிப்பேன், தேவனையும் நேசிப்பேன். இப்போ உலகத்தில் உயர்வான ஒரு வாழ்க்கையை நேசிப்பேன், சிறப்பான ஒரு வாழ்க்கையை நேசிப்பேன். தேவன் எதை தந்தாலும் நான் ஏற்றுக்க மாட்டேங்க. பலமான சித்தம் எனக்குள்ளே இருக்குது. இதெல்லாம் நல் மனசாட்சி இல்லை. தேவனை நேசிக்கணும்னா ரெண்டு எஜமானுக்கு ஊழியம் செய்யக்கூடாது. உலகத்துக்கும் உலகத்தில் உள்ள பொருளையும் அன்பு கூறக்கூடாது. அப்போ தான் தேவனை நேசிக்க முடியும். எவ்வளோ தெளிவாக வசனம் சொல்லுது. இப்படி வசனம் சொல்லியிருக்க நாம் குருட்டர்களாக இருந்து நம்மளை ஏமாற்றிக்கிட்டு இருக்கோம். ஆமாம், ஏமாற்றிக்கிட்டு இருக்கோம். உணவுக்காகவும் உடைக்காகவும் கவலைப்படாதுங்கப்பா. இன்னும் என் வாழ்க்கை எப்படி இருக்கு, என்னுடைய நிலைமை என்ன ஆகும், என்ன ஆகும், என்ன ஆனாலும் ஆயிட்டு போகட்டும். தேவனிடத்தில் எனக்கு அன்பு கூர்றேன். என்னுடைய வருமானத்தை பெருக்கிறதுக்கு நான் முயற்சிக்க மாட்டேன். அவர் எனக்கு தேவையில்லான்னு தருவார். நீ கொடுங்க, கேட்குற எவனுக்கு கொடுங்கன்றாரு. நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க, அப்போ ஆண்டவர் உங்களுக்கு தந்துக்கிட்டே இருப்பார். கொஞ்சம் வருமானத்தையும் ஆசீர்வாதமாக தேவன் மாற்றி தருவார். கொஞ்சம் வருமானத்தையும் நிறைவுள்ள ஒரு வாழ்க்கையாக மாற்றி தருவார். நிறைய காசு இருந்தால் தான் நம்ம நிறைவுள்ள வாழ்க்கை வாழலாம்னு நினைக்கிறோம். பொய்யுங்க அது. கொஞ்சம் வருமானத்துலேயும் நிறைவுள்ள ஒரு வாழ்க்கையை வாழலாம். நான் வாழ்கிறேன், அது முடியும். தேவன் நம்ம கொடுங்கன்னு சொன்னதை நான் கொடுக்க கொடுக்க ஆண்டவர் என்னுடைய வருமானத்தை ஆசீர்வதிச்சு தர்றாரு. உனக்குள்ள எல்லா எல்லாவற்றையும் மற்றவனுக்கு கொடு, நீ அப்போ என்னை பின்பற்றுகிற அப்படின்னு தான் சொல்கிறாரு. பிச்சை கொடு, விற்று பிச்சை கொடு. லூக்கா பதினொன்று நாற்பத்தொன்று. உனக்குள்ளவைகளை விற்று மற்றவனுக்கு பிச்சை கொடு.
நம்ம இழக்கிறதுக்கு மனசு வந்துடுச்சுனாலே ஈஸியாக இழ பரிசுத்தமாயிடுவோம். உலகத்தை வெறுக்க பழகிடுவோம். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவையிலும் அன்பு வராதிருக்க பழகிடுவோம். இதுதாங்க முக்கியம். இதுதாங்க கற்றுக்கணும். நம்ம உலகத்திலும் உலகத்தில் உள்ளவையிலும் அன்பு இல்லைன்னா தான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறோம். நீங்கள் என்னை பார்த்து நான் உங்களுக்கு சீஷராகிறேன்னு சொல்லிக்காதீங்க. என் கற்பனைகளை கை கொள்கிறவனோ அவனே எனக்கு சீஷனாக முடியும்னு சொல்கிறாரு. கற்பனைகள் அதாவது நல் மனசாட்சி அது உண்டாக்கும். அதனால் சுத்த இருதயம் உண்டாகும். சுத்த இருதயம் தாங்க பரிசுத்தம். தேவன் எதிர்பார்க்குற பரிசுத்தம். தேவன் வாசம் பண்ணுகிற ஆலயமாக நம்ம மாறிடுவோம். எப்போதும் ஜெயிக்கிறவர்களாக மாற முடியும். ஆமாம், எப்போதும். இன்றைக்கி நான் ஜெயித்தேன், நாளைக்கு தோத்துட்டேன். இன்றைக்கி ஜெயித்தேன், நாளைக்கு தோத்துட்டேன். இந்த ஒரு வாழ்க்கை கிறிஸ்தவ வாழ்க்கை இல்லை. ஏன்னா அவன் இன்னும் நல் மனசாட்சியை கட்டலை. தேவ வசனத்துக்கு முன்னாடி தன்னை நிப்பாட்டலை. கர்த்தர் எப்படி பார்க்குறாரோ அப்படி தன்னை பார்க்கல. கற்பனைகளால் தன்னுடைய வா உள்ளான மனுஷனை சுத்திகரிக்கலை. நீங்கள் ஒவ்வொரு கற்பனையும் ஒத்து பார்த்து ஒத்து பார்த்து உங்களை சுத்திகரித்து கொள்ளுங்க ஐயா. அன்றன்றுள்ள அப்பத்தை எனக்கு தாரும், சோதனைக்கு உட்படாதபடி தீமையிலேருந்து என்னை விலக்கி காப்பாற்றும். சோதனைகள்ன்றது நமக்கு உண்டு. ஆனால் நான் தீமை செஞ்சிடக்கூடாது. இந்த பயம்தான் நம்மளுக்கு வேணும். இந்த பயம், என்னை எப்படி சோதித்தாலும் நான் என்கிட்ட இந்த தீமை வெளிப்படக்கூடாது. இதெல்லாம் அவர் சொல்லி தந்த கற்பனைகள். உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. பரலோகத்தில் இருக்க பிதாவே, உமது நாமம் பரிசுத்தப்படுவதாக. எனக்கு என் நாமம் பரிசுத்தப்படுவதாக தான் நாம் ஜெபிக்க விரும்புகிறோம். எனக்கு நல்ல பேர் வேணும், எனக்கு நல்ல பத்து பேர் மத்தியில் புகழ்ச்சி வேணும், இகழ்ச்சியாக யாரும் என்னை பேசக்கூடாது. இப்படி தான் நம்ம கவனிக்கிறோம். அல்ல, உமது நாமம் பரிசுத்தப்படுவதாக. தேவனோட நாமத்தை தான் நாம் பரிசுத்தப்படுத்தும் போது தானாக தேவன் நமக்குரிய மகிமையை அவர் தேட ஆரம்பிப்பார். அவர் நம்மளை கனம் பண்ண ஆரம்பிப்பார். இப்படி தாங்க கிறிஸ்தவ ஜீவியத்தை வாழணும். பலமான ஒரு வாழ்க்கை இது, பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை இது. கடவுளுக்கு முன்னாடி நம்மளை நிறுத்தின நிலை நிறுத்தி அவரை நேசிக்க பழகுகிற ஒரு வாழ்க்கை இது. நம்மளை பழக்குவிக்க பழக்குவிக்க தான் நமக்குள்ள பரிசுத்தம் வருங்க. கற்பனைகளின்படி நம்மளை பழக்குவிக்க பழக்குவிக்க அதில் நிலைச்சிருக்க நிலைச்சிருக்க நம்ம அசைக்கப்பட மாட்டோம். நல்மனசாட்சி உண்டாயிடுச்சுன்னா அது நம்ம விட்டு கொடுக்காது. இப்படி போகாதேன்னு சொல்லி நம்மளை தடுத்து தடுத்து நம்ம நாக்கை கட்டுப்படுத்தும், நம்முடைய கண்களை கட்டுப்படுத்தும், நம்ம சிந்தனைகளை கட்டுப்படுத்தும், நம்முடைய எல்லா செயல்களையும் அது சீர்படுத்தும்.
நாம் உண்மையிலேயே அப்போ அசைக்க முடியாத ஒரு பரிசுத்தம் உள்ளவர்களாக மாறிடுவோங்க. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. நல்மனசாட்சி சுத்த இருதயத்தை உண்டாக்கும். சுத்த இருதயம் தேவனுடைய ஆலயமாக மாறும். தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தா தேவன் அவனை கெடுப்பார். இதனால தாங்க நோய் வருது, ஹார்ட் அட்டாக் வருது, பிபி ஏறுது. நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டுனால அல்ல, அது முட்டாள்களுடைய நம்பிக்கை, உலக ஞானம். அது தேவன் உன்னை கெடுக்கிறாரு. உன் இருதயத்தை கற்பனைகளால் சுத்தம் பண்ணாததுனால நீ உன்னுடைய ஆலயத்தை கெடுக்கிற. உனக்குள்ளே இன்னும் கற்பனைகளின்படி குற்றமான காரியங்கள் நிறைய இருக்குது. மற்றவங்களை நியாயம் தீர்க்கிறேன், குற்றவாளின்னு பார்க்குறேன். உன்னை நீ குற்றப்படுத்துறது போல பிறரை குற்ற சா குற்றம் சாட்டியே வாழ்கிற. இது நம்மளை நாம் ஏமாத்துகிற விஷயம். இப்படி பல விஷயங்கள் நம்மகிட்ட இருக்குது. ஆவியில் எளிமை இல்லை. நான் தேவசனத்துக்கு முன்னாடி என்னை நிப்பாட்டி பார்க்குறேன், பல வகையில் சீர்படுத்தி பார்க்குறேன், பல வகையில் உத்து பார்க்குறேன். எந்த வசனமும் என்னை குற்றப்படுத்தக்கூடாதுங்க. கர்த் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்துருக்கிற மலை பிரசங்கத்தின்படி எந்த வசனமும் என்னை குற்றப்படுத்தக்கூடாது. அவர் நம்மோடு பண்ணியிருக்க உடன்படிக்கையின்படி எந்த நான் எனக்குள்ளே இருக்கிறேன்னு சொன்னால் நான் உடன்படிக்கை மீறுறேன். கிறிஸ்து தான் பிழைச்சிருக்காங்கன்னு உடன்படிக்கை சொல்லுது, ஆனால் நான் தான் பிழைச்சிருக்கேன்னு நான் பேசிக்கிட்டு என் வாழ்க்கையை நடத்துகிறேன். அப்புறம் எப்படிங்க நம்மளுக்கு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை அமையும்? நான் இன்னும் சீர்படலை, என் புத்தி இன்னும் சீர்படலை, எனக்கு இன்னும் நல்மனசாட்சி உண்டாகலை. உங்களுக்கு நான் சொல்கிறது விளங்குதுன்னு நினைக்கிறேன். சுத்த இருதயம் வேணும், நல் மனசாட்சி வேணும். நம்ம கற்பனைகளை கொண்டு தான் நம்மளை பரிசுத்தமாக்க முடியும், உடன்படிக்கையை கொண்டு தான் பரிசுத்தமாக்க முடியும். இவைகளை காக்கிறதுனால தான் தேவனிடத்தில் நம்ம அன்பு கூறுகிறோம். இவைகளை காக்கிறதுனால தான் நாம் கிறிஸ்துவை பின்பற்றுகிறோம். இவைகளை காக்கிறதுனால தான் தேவன் நம்ம மேலே தயவு காட்டுவார். ஆலயத்தை சுத்தமாக காத்துக்கிற எவனையும் அவர் ஆசீர்வதிப்பார். நம்ம ஆலயத்தை சுத்தமாக காக்கணுங்க. நோய்கள் தானாக வராது. நீ எவ்வளவு தான் மருந்து சாப்பிடுங்க, உங்களை எவ்வளவு தான் கட்டுப்படுத்தி வாழுங்க. கற்பனைகளின்படி நீங்கள் சுத்தவானாக இருந்தீங்கன்னா தானாக ஆரோக்கியம் உங்கள்கிட்ட உண்டாகும். எகிப்திற்கு அனுப்பின நோய்களை நான் உங்கள் மேலே அனுப்ப மாட்டேன்னு சொல்கிறாரு. ஆமாம், அவராக தான் நோய்களை அனுப்புகிறாரு. நம்ம கற்பனைகளின்படி உண்மை இல்லாததுனால நோய்களை ஆண்டவர் அனுப்புகிறாரு, தோல்விகளை ஆண்டவர் அனுப்புகிறாரு, ஏமாற்றங்களை அனுப்புகிறாரு, நஷ்டங்களை அனுப்புகிறாரு நம்மளை சீர்படுத்தும்படிக்கு.
ஒவ்வொருத்தங்க நோய்களில் படுற கஷ்டங்களை பார்த்து எனக்கு வலிக்குது மனசு. இவங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுனே தெரியலையேன்னு நான் மதி மயங்கி போகிறேங்க. ஆனால் என்னால் முடிஞ்சது இவ்வளவு தான். என்னை நானே பரிசுத்தமாக காத்துக்கிறேன். என்னை நானே நல் மனசாட்சியை உண்டாக்கி சுத்த இருதயம் உள்ளவனாக காத்துக்கிறேன். அதனால் தேவனுக்கு முன்னாடி ஒரு ஆலயத்தை, பரிசுத்தமான ஒரு ஆலயத்தை என்னால் கட்ட முடியுது. இவ்வளோதாங்க என்னால் செய்ய முடியும். இதை தான் நான் மற்றவங்களுக்கும் கற்றுத்தரேன். காது இருக்கவங்க கேட்டுக்கிறாங்க, வழி காட்டுறேன், என் பின்னாடி வாங்கங்க. இது முடியும். நம்ம கற்பனைகளை உத்து பார்த்து உத்து பார்க்குறதுக்கு எவ்வளோ கஷ்டம்? முடியாது, கஷ்டமே கிடையாது. அதனால் உத்து பார்த்து அதன்படி உங்களை சீர்படுத்திக்கோங்கன்னு தான் சொல்கிறேன். அதன்படி சீர்படுத்திக்கிட்டேன்னா நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் குடும்பமும் சீர்படும், உங்கள் பிள்ளைகளும் சீர்படும். பரலோகத்தில் உங்களுடைய சித்தம் செய்யப்படுறது போல் என்னிலும் செய்யப்படும், என் குடும்பத்திலும் செய்யப்படும். அப்போ தேவனுடைய ராஜ்யம் என்னிலும் வரும், என் குடும்பத்திலும் வரும். அப்போ எனக்குள்ளும் சமாதானம் இருக்கும், என் குடும்பத்திலும் சமாதானம் இருக்கும். நான் அசைக்கப்படுவதில்லை, என் குடும்பமும் அசைக்கப்படுவதில்லை. என் பிள்ளைகளும் என்னை பார்த்து கர்த்தருக்கு பயப்படுறதில் கற்றுக்கொள்வாங்க. என்னை பார்த்து அறிவை கற்றுக்கொள்வாங்க. நன்மை இது, தீமை இதுன்னு பிரித்து பார்க்க கற்றுக்கொள்வாங்க. கொடுக்க கற்றுக்கொள்வாங்க. சாந்தமாக இருக்க கற்றுக்கொள்வாங்க. இரக்கமாக இருக்க கற்றுக்கொள்வாங்க. நீதியின் மேலே பசித்தாகமாக இருக்க கற்றுக்கொள்வாங்க. சமாதானத்தை தேட கற்றுக்கொள்வாங்க. சண்டைக்காரராக இருக்க மாட்டாங்க. ஆவியில் எளிமையாக இருக்க கற்றுக்கொள்வாங்க. இவைகளை நாம் பழகணுங்க. இவைகளை நாம் தேர்ச்சி அடையணுங்க. இவைகள் தான் நம்முடைய வாழ்க்கையாக மாறணும். இவைகள் தான் நம்முடைய அடிச்சுவடுகளாக இருக்கணும். கற்பனைகள் இவைகள் ஆவிக்குரியது. மோசே கொடுத்த கற்பனைகள் மாம்சத்துக்குரியது. நம்முடைய முயற்சினால் இவைகளை செய்யணும். ஆனால் இவைகள் ஆவிக்குரியதுன்னு ஏன் சொல்கிறேன்னா, இவைகளை செய்கிறதுக்கு கிறிஸ்து உங்களுக்குள்ளே இருக்கிறார். கிறிஸ்து உங்களுக்குள்ளே இருந்தார்னா இப்படி தான் நீங்கள் இருப்பீங்க. இவைகளை விட்டு நீங்கள் மாற மாட்டீங்க. அதான் இது ஆவியின் பிரமாணம்னு சொல்கிறாரு. நீங்கள் மாற முடியாது. அவருடைய கற்பனைகளின்படி தான் நடப்பீங்க. இதுதான் புதிய ஏற்பாடு. என் கற்பனைகள் உங்கள் மனசில் வச்சு அவைகளை உங்கள்கிட்ட எழுதுவேன். அப்போ தேவனால் நீங்கள் போதிக்கப்பட்டு, ஒவ்வொருத்தனும் போதிக்கப்பட்டிருப்பான். கர்த்தரை அறிந்து கொள்ளணும் ஒருவனும் ஒருவனுக்கும் சொல்ல வேண்டியது இராது. ஏன்னா அவனுக்கு அந்த வசனங்கள் கற்பனைகள் போதிக்கும். இப்படி தான் இருக்கணும், இரக்கணம் உள்ளவனாக இருக்கணும், நம்ம பணத்தாசை உள்ளவனாக இருக்கக்கூடாது, இந்த உலகத்தின் மேலே நம்ம கண்கள் இருக்கக்கூடாது. நம்ம கண்கள் சரீரத்தின் ஒளிய ஒளியாக இருக்குது. அதனால் என் கண் எப்போதும் பிரகாசமுள்ளதாக இருக்கணும், இருளாக இருக்கக்கூடாது. இப்படி தாங்க நம்ம மனசு நம்மளை சிந்தனை சரிப்படுத்தி நேராக சிந்திக்க வைக்கும். கற்பனைகள் நம்மளை பரிசுத்தப்படுத்துது. கற்பனைகள் வித்தியாசமாக சிந்திக்க வைக்குது. கிறிஸ்துவனுடைய கற்பனைகள் மாம்சத்துக்குரியதில்லை. அவைகளை கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ளத்தான் நாம் ஆவிக்குரியவர்களாக மாறுகிறோம். அதனால் பாவத்துக்கும் மரணத்துக்கும் மரித்தவர்களாகிறோம். பாவமே உன் கூரைங்கன்னு நம்ம சொல்ல முடியும். பாவம் நம்மகிட்ட செயல்படாது, மரணமும் நம்மகிட்ட செயல்படாதுங்க.